எல்லாருக்கும் வணக்கம். மக்கள் இந்த தேர்தலில், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய சிந்தனை, நாங்கள் எல்லாரும் ஒன்றாக ஒரு கூட்டுக்குள் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள், நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக ஜேவிபியினுடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜனநாயக மக்கள் முன்னணியும் நேற்றைய தினம் நாங்கள் ஒன்றாக செயற்படுவதென்ற ஒப்பந்தத்தை நாங்கள் கையொப்பமிட்டிருக்கின்றோம். அதே போல் இன்றைய தினம் மன்னார் சுயாதீன இளைஞர் கழக சுயேட்சை குழுவும் எங்களோடு இணைந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேச இருக்கிறோம். ஆகவே இந்த ஆட்சி முறையானது எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த ஜேவிபி அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் தமிழரசு கட்சியோடு நாங்கள் பேச இருக்கின்றோம். எப்படி நாங்கள் ஒன்றாக இந்த ஜேவிபியை புறந்தள்ளி ஆட்சி அமைப்பதென்ற பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அந்த வகையிலே எங்களை பொறுத்தமட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இருப்பவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு பாரிய கூட்டாக நாங்கள் செயல்படுகின்ற இந்த நேரத்திலே தமிழரசு கட்சியையும் நாங்கள் பேசி என்ன இந்த விடயத்திலே மக்களுடைய ஆணையை நாங்கள் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு அணியாக ஒன்றிணைந்து இந்த ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இதைவிட மேலான ஒரு விடயம், அந்த ஆட்சி அமைப்பதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மன்னார் மாவட்டத்திலே கனிமண் அகழ்வு சம்பந்தமாகவும் மிக மோசமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அதுக்காக பணமும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையை ஒரு காலம் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான சின்னமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை முற்றாக எதிர்க்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகளிலே யார் வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே அரசாங்கம் நினைத்து விடக்கூடாது, மக்களுடைய ஆணை நாடாளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் கிடைத்த பிறகு தாங்கள் எதுவும் செய்து விடலாம், எல்லா விடயங்களிலும் தமிழ் தரப்பிலே நாங்கள் கை வைக்கலாம் என்று நினைத்தால் அது பகல் கனவாக இருக்கும். ஆகவே மக்களுடைய விருப்பம் ஆணையெல்லாம் நாங்கள் ஒன்றாக சேர்ந்தால் எங்களுடைய தேசத்தை நாங்களே காப்பாற்றலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே மன்னார் மாவட்டத்திற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் அத்தனையும் எங்களுடைய இந்த ஒற்றுமையான தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அத்தனையும் மக்களோடு சேர்ந்து போராடுவோம். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இந்த எதிர்ப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த நிகழ்வானது கூடுதலாக எங்களோடு இன்றைக்கு தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பல பேர் இன்றைக்கு நாங்கள் கூட்டாக இணைந்து செயல்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நான் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே மன்னார் மாவட்டத்திலே ஜேவிபியை தவிர ஏனையவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது எப்படி என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுப்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த அணி, இந்த கூட்டமைப்பு ஒரு காலும் தன்னுடைய கையை உயர்த்தாது என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.
கேள்வி என்னன்னா, தேசிய மக்கள் சக்தியை விட மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதுல ஐக்கிய மக்கள் சக்தியும் இருக்குது. இந்த ஏனைய நிறைய இடங்கள்ல கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கு. அப்ப ஐக்கிய மக்கள் சக்தியோடையும் நீங்க ஆட்சி அமைக்கிறதுக்காக பேசுவீங்களா? அது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே ஆட்சி அமைக்கின்ற வழிமுறைகளை நாங்கள் கையாள வேண்டும். ஆகவே அந்த வகையிலே இங்கே தமிழ் தரப்போடு அது பெரும்பான்மை கட்சிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் தரப்புகளோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கின்ற ஜேவிபியை ஓரங்கட்டுகின்ற நிலையிலே ஆட்சி அமைக்கின்ற சூழல்கள் வந்தால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
அதே நேரம் இப்போ இன்றைக்கு நீங்க தமிழரசு கட்சியை சந்திக்க இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ தமிழரசு கட்சியில எந்த அடிப்படையில பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க? எத்தனை சபைகளை நீங்க கேட்க போறீங்க? யாரோட கதைக்க போறீங்க? ஏற்கனவே யாழ்ப்பாணத்துல சுமந்திரனோட நடைபெற்ற அந்த கஜேந்திரகுமார் அதை தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ எந்த அடிப்படையில நீங்க இங்கே பேச போறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டிலே மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே நாங்கள் தமிழரசு கட்சியோடு பேசுகின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அவர்களோடு பேசுகின்ற போது என்னென்ன சபைகளை நாங்கள் கோருகிறோம் என்பதை அவர்களோடு நாங்கள் பேசுவோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே யாரையும் புறந்தள்ளி செயல்படுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்கப் போவதில்லை. அவர்கள் விலகிச் செல்லுகின்ற சூழல் ஏற்படுமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு ஆளர்களாக மாற முடியாது. அந்த வகையிலே நாங்கள் அவர்களை விட்டுவிட்டோம் என்ற ஒரு சூழலை நாங்கள் நினைத்து பார்க்காமல் நாங்கள் ஒரு அவர்களோடு பேசுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவது சால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
கூட்டணியின் சத்தியப்பிரமாணம். பொதுமக்கள் சாட்சியாக இம்மண்ணிற்காக உயிர் நீத்த அனைத்து போராளிகள் சாட்சியாக இந்த மண்ணின் மக்களுக்கும் நாம் கொண்ட கொள்கைக்கும் எந்த தருணத்திலும் பங்கம் விளைவிக்காத வகையிலே நகரசபை பிரதேச சபை உறுப்பினராக உறுதி கூறுகின்றேன். மேலும் கட்சி எடுக்கின்ற நிலைப்பாட்டில் நிலைத்தன்மையாகவும் உறுதுணையாகவும் உறுதியாகவும் இருப்பேன் என சத்தியம் கூறி உறுதியெடுத்துக் கொள்கின்றேன்.
இங்கே பார்க்காம.
Yazhini Miranda, Francis Xavier.
Rajeswar,
இங்கே
Lawrence, Premkumar, Ajanthan, Mahidharan,
பையன் எந்த நாளும் சின்ன நாளும் இருப்பான். சின்ன பையன் மாதிரி இருக்கும்.
Robert Janardhan, Vinoja.
ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இன்றைய தினம் மன்னாரில் சத்தியப்பிரமாணம் மேற்கொண்டனர். SelvamAdaikalanathan முன்னிலையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது நாள் காலை ஆரம்பிக்கப்பட்ட போது காணா போனோர் சார்பில், குடும்பங்கள் சார்பில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் என்று செய்தோம். இந்த புதைகுழியை, இந்த பிரதேசத்தை, குற்ற பிரதேசத்தை புதைகுழியாக பிரகடனப்படுத்த சொல்லி அந்த இடத்தில் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியே ஆனந்தராஜா அவர்களினால் சட்ட வைத்திய அதிகாரிக்கும் யாழ்ப்பாணம் போலீசாரின் சட்ட வைத்திய அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் போலீசாரினுடைய அறிவுறுத்தல் விடயங்களையும் அது சம்பந்தமாக கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக அவர்களுக்கு கட்டளை ஒன்று ஆக்கியிருக்கின்றார். இன்று இந்த இரண்டாம் நாள் நிகழ்வின் போது ஏற்கனவே ஒரு மண்டையோட்டு தொகுதி பூரணமாக எடுக்கப்பட்டு இரண்டாவது மண்டையோட்டு தொகுதி இப்போது அகழ்ந்தெடுக்கப்படுற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் நாளை தொடர்ந்து இந்த அகழ்பணி நடைபெறும்.
நேற்று அந்த இது ஒன்று இருக்குது. இது வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக ஒரு மாஸ்கிரேவ் சைட்டுன்னு சொல்லி அடையாளப்படுத்தி கோல் பண்ண போகிறோம் அந்த மாதிரி நீங்கள் கேட்டு அதை பற்றி.
அதுக்கான விண்ணப்பம் இன்று தான் நாங்கள் செய்தாங்கள். அதற்கான சட்ட வைத்திய அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் யாழ்ப்பாண போலீசாரினுடைய இது குறித்தான நடவடிக்கைகளையும் சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கௌரவ நீதவான் கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு 6ஆம் தேதி அது சம்பந்தமான கட்டளை ஒன்று ஆக்கப்பட இருக்கின்றது. அது வரைக்கும் இந்த அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த இடம் என்ன ஒரு மனித புதைகுழியை அடையாளப்படுத்தி நடக்குதா இல்லை அது சாதாரணமான?
அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு அகழ்வு பணி, ஒரு கட்டுமான பணி நடைபெற்ற போது அதுக்கு சந்தேகத்துக்கிடமான மனித எச்சங்கள் கண்டபடியினால் அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையின் போது இவ்வாறு 6க்கு மேற்பட்ட மனித எச்சங்கள் காணப்படுவதனால் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக 3 மண்டையோட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்படுவது அது ஒரு புது சந்தேகத்துக்கிடமான புதகுழியாக வரையறுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அகழ்வு பணியில் பேராசிரியர் ராஜ் சோமதாவின் குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் சோகோ போலீசாரும் பிரதேச சபை பிரதேச செயலாளர்கள் நல்லூர் பிரதேச சபை அவர்களும் இணைந்து இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நடைபெறும்.
அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித சிதலங்களின் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது.